அண்ணா, சபை ஒழுங்குகள் அதை பற்றி நிறைய என் கூட நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா, நீங்க சபை ஒழுங்குகளை எப்படி இருக்கணும்? ஏன்னா கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேல சபைகளுக்கு அடுத்த காரியங்களை நீங்க பாக்குறீங்க, உங்க அனுபவங்களோட புரிஞ்சிருக்கீங்க. அதை நீங்க எங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது ஒரு பெரிய சப்ஜெக்ட் ஆக்சுவலி. சபைன்னு பார்க்கும்போது வந்து நிறைய காரியங்கள் சொல்லலாம். இந்த டினாமினேஷன் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
முதல் விஷயம்.
ஆமாம், முதல் விஷயம் அது வந்து மனுஷனாக கொண்டு வந்தது, கடவுள் இதுபடி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது எத்தனை தெரில, எத்தனை டினாமினேஷனுக்கு ஆண்டவருக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன்.
அந்த அளவுக்கு அதிகமா
அப்படி ஆயிடுச்சு. இது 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 வந்து ஏன் காரணம் அப்படி வந்திருக்குன்னா, அது ஒருத்தரோட பர்சனல் அவங்களுடைய பவருக்காகவோ மணிக்காகவோ அவங்களுடைய ஃபேமுக்காகவோ வந்ததே தவிர வந்தது.
டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கூட சொல்லலாம்.
ஆமாம், அவங்க வந்து இதே பிலீவ், ஒரு ஒரு குரூப் வந்து இப்படி தான் பிலீவ் பண்ணுவாங்க, நாங்கள் ஒரு டினாமினேஷன் ஆரம்பிச்சுக்கிறோம், நாங்கள் இந்த இந்த இதை நாங்கள் பிலீவ் பண்ணுவோன்ட்டு. அது ஒரு ஆக்சுவலாக பிளஸ்ஸிங் கிடையாது, சபைக்கு ஒரு சாபம் அது. ஆக்சுவலாக டினாமினேஷனுங்கிற வந்து ஒரு சாபம் தான்.
ஐயோ,
ஏன்னா அது வந்து என்ன பண்ணுது, நம்மளை டிவைட் பண்ணுது. சரி, நம்மளை வந்து கடவுள் வார்த்தை வந்து நம்மளை வந்து யுனைட் பண்ணணும், ஆனால் டிவைட் பண்ணுது. இப்போ பாரு எக்ஸாம்பிள் கண்டீங்கன்னா, இப்போ சிஎஸ்சின்னு ஒன்று இருக்கிறாங்க, நாங்கள் சில சில ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணுவோம். அப்புறம் மெத்தடிஸ்ட்டு, பேப்டிஸ்ட்டு, பெண்டிகாஸ்டரு, அதுவும் வேரியஸ் இது இருக்குது. இப்போ ஒருத்தருக்கும் என்ன பண்ணுறாங்க, இப்போ சிஎஸ்ஐ வந்து வந்து பேப்டிஸ்ட் போக மாட்டாங்க, சில பேப்டிஸ்ட் பெண்டிகாஸ்ட் போக மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு என்ன ஒரு ஐக்கியம் போயிடும் அந்த இடத்துல. ஏன்னா ஆமாம், அப்போ நம்ம வந்து கடவுளை அக்செப்ட் பண்ணி மனம் திரும்பி கடவுளை ஏற்றுன விஷயம், நம்ம எல்லாருக்கும் ஸ்பிரிட் ஆஃப் யூனிட்டி இருக்கணும், ஸ்பிரிட் ஆஃப் ஒன்னஸ் இருக்கணும்.
இந்த அந்யோன்ய ஐக்கியம் இருக்காது,
இப்போ என்ன இப்போ இந்த ஆமாம், இங்கே வந்து ஒருமனப்பாக போகுது.
ஒருமனப்பாடு.
அப்படி போச்சுன்னா அது வந்து கடவுள்கிட்ட வந்து வந்ததில்லை, மனுஷனாக பண்ணது. அது ரியலி ஒரு வெரி சேடு தான். நம்ம ஆண்டவர்கிட்ட போகும்போது வந்து அங்கே போய் ஆண்டவர் எந்த நிமிடம் கேட்க மாட்டார். நீ கடவுள் என் வார்த்தையை நீ நம்புனியா, என்னை விசுவாசியா, என் வார்த்தை எப்படி நடந்தியா, அதான் ஆண்டவர் கேட்க போகிறது. ஸோ அது வந்து அது அது எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு தெரில இன்னைக்கு. அப்போ அந்த நிலைமைக்கு போயிட்டோம். இன்னைக்கு நிறைய நான் பிலீவர் கேட்பாங்க, ஏன் உங்களுக்கு இவ்வளோ டினாமினேஷன் கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்றது ரொம்ப கஷ்டம். அது அது மனுஷனாக கொண்டாந்தது, அது ஒன்று. அடுத்து பார்த்தா நம்ம ஊர் சபையில் வந்து எலெக்ஷன் ஒன்று வச்சுட்டு எல்லாம் கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எப்படின்னா, எலெக்ஷனை வந்து இப்போ ஆண்டவரோ அப்போஸ்தலரோ யாருமே செய்யலை, ஓட்டு போட்டு யாரும் சூஸ் பண்ணலை, அது நம்ம செய்கிறோம். அதுக்கு காரணம் வந்து அதான், சர்டன் பீப்புள் அவங்க they want be இந்த பவரில் இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, டைட்டிலுக்காக அதுக்கு இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அதுவும் பெரிய சாபம் தான் அது. ஏன்னா பைபிள் இல்லை நம்ம செய்யக்கூடாது. ஆனால் நீங்கள் நிறைய சபையில் செய்கிறாங்க. அது நீங்கள் நம்ம ஊரில் கேள்விப்பட்டிருப்பீங்க. போலீஸ்லாம் அடிப்படி சண்டைலாம் போட்டு அங்கே கேங்கப் பண்ணுவாங்க. சமயத்தில் போலீஸ்லாம் வெப்பன்லாம் கொண்டாந்துருக்கேன்னு கேள்விப்பட்டேன். சில சமயம் போலீஸாக வந்திருக்கிறாங்க. அது இது எவ்வளோக்கு ஒரு கேவலமான ஒரு நிலைமை சபையில். அது வந்து ஒரு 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 யூனிட்டி போயிடுது, ஒரு சமாதானம் கிடையாது. அது இப்போ கடவுள் எப்படி இருப்பார் அந்த இடத்துல? ஸோ அது ஒரு ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு காரியம் அது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சபையில் வந்து இந்த வே இந்த ட்ரெஸ் பண்ணுறது நான் சில சபைகளை பார்த்துருக்கிறேன், இளம் பெண்களோ வந்து ஒரு ஆபாசமாக ட்ரெஸ் பண்ணிட்டு வரோம், ப்ராப்பராக ட்ரெஸ், அது தப்பு, அது பண்ணக்கூடாது. அது அதே மாதிரி பாஸ்டர்ஸும் பார்க்குறேன், அவங்களுக்கு எப்படின்னா சிலது வந்து அந்த அங்கி போட்டிருக்கணும், காலர் வச்சுட்டு வரணும் அப்படின்ட்டு. ஓல்ட் கவர்மெண்ட் சர்ச்சில் ரைட், பழைய ஏற்பாடு இது இப்படி பார்க்கும்போது அந்த காலத்தில் இருந்தாங்க, உண்மைதான். இந்த புதிய ஏற்பாடு சபையில் ஆண்டவர் தான் கிரைஸ்ட் தான் ஹெட் ஆஃப் the church. அவர் வந்து அவரவங்க அப்பாஸ்தலர் வந்து ஸ்பெஷலாக ஒரு யூனிஃபார்ம் மாதிரி எதுவுமே போடலை, எல்லாரும் மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணாங்க. அவங்க என்ன பிரதர் சிஸ்டர் தான் ஐடென்டிஃபை பண்ணாங்க. இன்றைக்கி தான் நம்மளாம் ஒரு டைட்டில் பாஸ்டர் இருக்காங்க, பிஷப்பு, போப்பு அப்படின்னு. போப்பு எடுத்துக்கங்களேன், இது ஒரு பெரிய இது கேத்தலிக் வந்து ஒரு உலகத்து பெரிய சபை. அது வந்து கிட்டத்தட்ட 1.2 மில்லியன் பீப்புள் இருக்கிறாங்க. அதில் அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா போப்பு தான்.
நீங்க ரோம் போயிருந்தீங்கன்னு சொன்னீங்க.
நான் ரோமுக்குலாம் போயிருக்கிறேன், அங்கே போப்பு தான் ஹெட்டு. அவருக்கு 3 டைட்டில் இருக்குது போப்புக்கு. நம்பர் 1 வந்து அவர் தான் மோஸ்ட் ஹோலி ஃபாதர்னு அட்ரஸ் பண்ணுவாங்க அவர் பேசும்போது.
அது பிதாவுக்கு தானே சொல்லணும்.
ஆமாம், அந்த டைட்டில் அவருக்கு தான். அங்கே அவரை பேசுனீங்கன்னா மோஸ்ட் ஹோலி ஃபாதர்னு அவர் அட்ரஸ் பண்ணணும். சாதாரண யாரும் பேச முடியாது. அந்த title belongs to only father, கடவுளுக்கு. அடுத்து வந்து is head of the சர்ச்சுன்னு சொல்கிறாங்க.
கிறிஸ்து தானே சபைக்கு.
ஆமாம், அது வந்து அந்த டைட்டில் இயேசுக்குள்ள அந்த டைட்டில் அவருக்கு இருக்குது, ஹெட் ஆஃப் the சர்ச்சில். அப்புறம் வைக்கர் ஆஃப் கிரைஸ்ட்னு சொல்லுவாங்க, அது ஒரு டைட்டில்.
அது நான் ஒய்
வைக்கர் ஆஃப் கிரைஸ்ட்ங்கிற வந்து எதுக்குன்னா ஹோலி ஸ்பிரிட்டுக்கு பிலாங் பண்ண டைட்டில் அது. கூகுள் பண்ணாலே அது மீனிங் இருக்கும். ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்து ஃபாதர் அங்கே இருக்கார், ஹேவனில் இருக்கிறார், கிரைஸ்ட் வலது வாசல் வீட்டிலிருந்து பறந்து பேசி கொண்டு இருக்கிறாரு. நீங்கள் மாதிரி யார் இருக்கிறா, பரிசாக நமக்குள்ள இருக்கிறாரு. அவங்க செய்கிறதெல்லாம் ஒரு மூலமாக செய்கிறாங்க, ஆண்டவர் செய்கிறாரு. அப்போ வைக்கர் ஆஃப் கிரைஸ்டுங்கிற வந்து ஹோலி ஸ்பிரிட்டுக்குள்ள அந்த டைட்டில் வந்து போப்புக்கு கொடுத்துருக்கு. ஒரு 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 சபைன்னு எடுத்தாலும் சரி, அதாவது இது ஒரு வந்து சபைன்னு சொல்ல முடியாது, கேத்தலிக் வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷன், அதுக்கு ஹெட்டு கிரைஸ்டா இருக்கணும், ஒரு மனுஷன் இருக்கிறார், போப்பு இருக்கிறாரு. அதே மாதிரி நிறைய தவறு, அதே மாதிரி நிறைய ட்ரெடிஷன் செய்கிறோம். இன்னைக்கு ட்ரெடிஷன் ரிச்சுவல் சில காரியங்கள் பண்ணுறோம், பாரம்பரியம்.
ட்ரெடிஷன்னா பாரம்பரியம்,
அதாவது மேத்யூ 15 ஆண்டவர் அதை பற்றி பேசியிருக்கிறாரு. ஆனால் நீங்கள் என்னடா கை கழுவாம சாப்பிடக்கூடாது அப்படின்னு உங்க வந்து ஒன்று கேட்பாங்க. அப்புறம் சொல்லுவார், நீங்கள் அந்த ட்ரெடிஷனை பற்றி இங்கே முக்கியம் கொடுக்குறீங்கடா, நான் சொல்கிறேன் என் வார்த்தை கழிப்படைய மாட்டேங்கிறேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. இன்னைக்கு அது மாதிரி நிறைய காரியம் சொல்லலாம். இப்போ சில சபைகளை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா இந்த லெண்டர்ஸ்னு அப்சர்வ் பண்ணுறாங்க. லெண்டுங்கிற வார்த்தையே பைபிளில் கிடையாது, பைபிளை காமிங்க, பைபிளில் கிடையாது. அதே மாதிரி ஆஷ் வென்ஸ்டேன்னு சொல்கிறாங்க, அதுவும் பைபிளில் கிடையாது. ஏன்னா இப்போ இது சில இதுக்கு சில ஒரு ட்ரெடிஷனுக்காக செய்கிறாங்க. இப்போ என்ன பண்ணாங்க, நான் லெண்டுன்னு சொன்னா 40 நாள் உபவாசம் இருக்கிறாங்க. அப்புறம் அப்போ இது இருக்கிறாங்க. அப்புறம் ஈஸ்டர் வருது, ஆண்டவர் வந்து பிறந்துட்டாரு, குருசுபை பண்ணுறாங்க, அதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஈஸ்டர் என்ன?
உயிர்த்தெழுதல்.
உயிர் தெழுதல். அதாவது அவர் வந்து ஆண்டவர் இங்கே இருக்கிறார், அவர் வந்து குருசுபை பண்ணிட்டா 3ஆம் நாள் உயிர் தெழுதுறார், அதுதான் ஈஸ்டர் அது. ஆனால் வந்து ஆண்டவர் வந்து அவர் சாகறதுக்கு முன்னாடி உயிர் 40 நாள் உபவாசம் இருந்தாரா? கிடையாது. மினிஸ்ட்ரி ஆரம்பிக்கும் போது 40 நாள் இருந்தார். உபவாசம் தப்புன்னு நான் சொல்ல வரல, உபவாசம் நீங்கள் எப்போ இருக்கலாம். அது ஒரு ரிச்சுவல் ஆகிட்டாங்க. இப்படி ட்ரெடிஷன் தான் பண்ணுறாங்க, லெண்டுங்கிற கான்செப்டே கிடையாது. ஆனால் என்ன பண்ணாங்க, இந்த 40 நாள் மட்டும் நான் மீன் சாப்பிடல, கறி சாப்பிடலன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா மற்ற நாள்லாம் சாப்பிடு. ஆனால் அந்த 40 நாள் முடிஞ்ச பிறகு பார்த்தா எல்லா கிரமமும் பண்ணுவாங்க. ஓச்சா? அப்போ அவர் கடவுள் அவர் வந்து sir, I am holy, you want us to be holy. நான் பரிசுத்தமாக இருக்கேன், நீங்கள் நம்ம பரிசுத்தமாக இருந்தால் ஆண்டவர் எதிர்பார்க்குறாரு. இது 40 நாள் மட்டும் சொல்ல, இயர் ரவுண்டு நம்ம இருக்கணும். 40 நாள் மட்டும் கிடையாது. நான் சொல்றது ஃபாஸ்டிங் இருக்கு, நான் தப்புன்னு சொல்ல வரல. அது இருக்கிற மோட்டிவ் சரியில்லை. ஏன்னா அப்போ தான் அந்த கடவுளை ஃபேவர். 40 நாள் வந்து கடவுள் நான் பிரியமாக இருப்பேன். நோ, நம்முடைய டீடோ இதனால வந்து நம்மளுடைய டீட் வந்து ஃபில்த்தி ராக்னு சொல்றாரு. நம்மளுடைய டீட்ஸ் என்ன நீ இது பண்ணாலும் சரி, கடவுள் பார்வைக்கு ஃபில்த்தி ராக்னு சொல்றாரு. இப்போ நம்ம கடவுளோட ஃபேவர் வந்து நம்ம ஃபாஸ்டிங்னால ஒரு ஃபேவர் நம்ம சம்பாதிக்க முடியாது. நம்மள பண்ணுறாங்கன்னா கடவுளை கீழ்ப்படுத்தி நடக்கணும், அதான் முக்கியம். அதனால வந்து அவரும் தப்பு தப்பாக பண்ணியிருக்கிறாங்க நிறைய செய்தியில் வந்துட்டு 40 நாள் இருந்தேன் சில செய்கிறாங்க. நான் சொல்லுவேன், எங்க அப்பா தாராளமாக இருங்க, நீங்கள் அந்த மோட்டி என்ன இப்போ நீங்கள் இருக்கிறது பரிசுத்தமாக இருங்க. 40 year round 7 days week 365 days நீங்கள் இருங்க, அதான் கடவுள் எதிர்பார்க்குறாரு. ஏன்னா ஆனால் அது வந்து என்ன பண்ணுவோம், ட்ரெடிஷன் சொல்லிட்டு நிறைய காரியம் செய்கிறோம். அதே மாதிரி சிலது என்ன பண்ணுவாங்க, இந்த என்ன அந்த அந்த காலத்தில் பண்ணாங்க, இந்த என்ன பண்ணுவோம், அந்த பண்டிகைன்னு சொல்லிட்டு ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு சர்ச்சுக்குள்ளேயே வந்து ஆமாம் ஆமாம், பிரியாணி வைப்பாங்க, அதை வைப்பாங்க.
அறுப்பின் பண்டிகை.
அது வந்து ஆண்டவர் சர்ச்சில் வந்து பண்ணும்போது என்ன பண்ணுறாரு, நம்ம சவுக்கு எடுத்து அடித்து விரட்டி விடுறாரு. அது செய்யணும் அவசியம் இல்லை, ஏன்னா அது ஒரு ட்ரெடிஷன். அது அந்த மாதிரி நிறைய செஞ்சுட்டு அது ரியல் மீனிங்கும் புரிஞ்சுக்கல. அது இன்னும் அதாவது ஒரு அதாவது பிளைண்டாக இருக்கிறாங்க. இந்த பாஸ்டர்ஸ் தப்புன்னு சொல்றது இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒரு சபை வந்து இப்போ ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி ஆக்கிட்டாங்க. இப்போ ஒவ்வொரு மெயின்லைன் சர்ச்சு பார்த்தா ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி. சரி, எல்லாம் நான் தப்புன்னு சொல்ல வரல. அவங்க அதை புரிஞ்சுக்காம வந்து அது ஆண்டவர் எதிர்பார்க்குற வந்து நம்ம கடவுள் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். அதான் ஒரு மெயினாக வந்து ஒரு கமாண்ட்மெண்ட்டுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். ஏன்னா அதுதான் அவர் எதிர்பார்க்குறாரு. அது வந்து நம்ம எல்லாரும் சாட்சியாக நம்ம இருக்கணும். ஒரு சபைங்கிறது இன்னைக்கு சபையை பார்த்து நம்ம எல்லாரும் மாறணும். இப்போ நம்ம என்ன சபையை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டு இருக்கோம். அது வெரி சேட். நம்மளை பார்த்து சரி நம்மள சபையில ஐயா கடவுள் இப்படி சொல்லிருக்கா, நம்ம எல்லாரும் மாறணுமே தவிர நம்ம அந்த குரூப் அதை எப்படி பார்க்கணும், மெஜாரிட்டி பீப்புள் எப்படி நினைக்கிறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள ப்ளீஸ் பண்ற மாதிரி. ஏன்னா நம்மளாம் இன்னைக்கு உள்ள மக்களை விரும்புகிற மாதிரி சபையை மாற்றிட்டு வரோம். அது வந்து டெஃபினட்டாக தப்பு. அது அது கடவுளை டெஃபினட்டாக நம்ம ப்ளீஸ் பண்ணலை, மெஜாரிட்டியை ப்ளீஸ் பண்ணுறோம். இது கடவுளை ப்ளீஸ் பண்ணோம்னா அது சபை.